குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி, என்றும் குருவழியில். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2024 இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ், அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை பாருங்க, நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில் இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்குது, நம்மளுடைய ராசிக்கு எந்தெந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக இழுத்துக்கொள்ள முடியும். நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம். திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். meenam ராசி, குரு பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. ஆனா என்ன ஒரு விஷயம் பாருங்க, குரு பகவான் அப்படிங்கிறது நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல சூரியனோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, கேந்திர பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு நடந்திருக்கு. ஆனா இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி, அதுலேயும் குறிப்பா ஜென்மச்சனி. ஜென்மச்சனி காலகட்டத்தில் மீனராசி அன்பர்கள் எப்படி இருக்கணும்?
ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு முதல்ல விழிப்புணர்வு அதுக்கு வேணும். பிறகுதான் தொழில் வேலை அமைப்புகளை நம்ம தெளிவாக பார்க்கணும். ஏன்னா ஏழரை சனி, அதுலேயும் ஜென்மச்சனி அப்படிங்கிறது ஒரு விதமான டென்ஷன், ப்ரெஷர், கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியது. இது இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 30 வயதுக்கு உள்ளவர்களுக்கு ஒரு விதமான அனுபவத்தையும், 30 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு விதமான அனுபவத்தையும், 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வேறு விதமான அனுபவத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த சனி பகவான் ஏழரை சனி காலத்தில். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அனுபவம் இல்லை, வேறு வேறு விதமான அனுபவங்கள் அவரவர் வயதுக்கேற்றார் போல, அவரவர் வயதிற்கு ஏற்ற சுற்றுகளுக்கு ஏற்றார் போல சனி பகவான் கொடுப்பார். சனி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா, சனி பகவான் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் தான். தொழில், வேலை, கர்மா, அனுபவம், அலைச்சல், திருச்சல், இந்த மாதிரி அசிங்கம், அவமானம் இப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை கொடுத்து பண்படுத்தக்கூடியவர் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் சனி பகவான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா யாராலும் தடுக்க முடியாது. அது பிறப்பு ஜாதகத்துல தான் அவர் கொடுக்கிற இடத்துல இருக்கிறாரா, எடுக்கிற இடத்துல இருக்கிறாரா அப்படிங்கிறது பிறப்பு ஜாதகத்துல தான் தெரியும். அதுக்கு தான் எல்லாரையும் நம்ம என்ன சொல்றோம்னா, வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறது அதுக்கு தான். ஏன்னா அவநம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படின்னா, நடக்கிறது ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்போம். கிரகத்தின் நிலைப்பாடு, கிரகம் கொடுக்குற விஷயங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும், நம்ம வேற ரூட்டில் போய்கிட்டு இருப்போம். அப்போ டைரக்ஷன் வந்து ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் வெற்றி அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியும். இப்போ சனி பகவான் ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால உங்களோட ஈடுபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயத்தில் உங்களோட ஈடுபாட்டை குறைச்சிக்கோங்க. எப்படி, எந்த மாதிரி குறைச்சிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நண்பர்கள் சார்ந்த விஷயம், ரெண்டாவது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ரிலேஷன்ஸ் சுற்றி இருக்காங்கல்ல, ரிலேஷன்ஸு அவங்க, அக்கம் பக்கம், இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் என்னன்னா என்ன, எப்படின்னா எப்படி, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மைல்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் டீப்பஸ்ட்டாக போனீங்கன்னா ரொம்ப சிக்கல் வருங்க, பிரச்சனை வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும், வெட்டி பிரச்சனை வரும். ஆமாம், இதுவே மைண்டில் ஸ்ட்ரெஸ் ஆகி அது இன்னும் கூடுதல் ப்ராப்ளமாக உடம்புக்கு உருவாக்கிரும், உடல் உபாதையை கொடுத்துரும், உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து விட்டுரும். அதனால் உறவுகளில் கவனமாக இருங்க. அடுத்து வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கு, குரு பார்வையோடு இருக்கு, அட்டகாசமாக இருக்கு. தொழில் சார்ந்த முயற்சிகள், வேலை சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்குங்க. கண்டிப்பாக ஜெயிப்பீங்கங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேலை உறுதியாக உண்டு உங்களுக்கு, வேலையில் ஜெயிப்பீங்க. வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை இருக்கிறவங்களுக்கு உயர்வை நோக்கி போகும், பதவி உயர்வு அமையும், பதவி கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உருவாகுது.
அடுத்து பாருங்க, சொந்தமாக தொழில் செய்யலாமான்னு ரொம்ப பேரோட கேள்வி. ஏழரை சனி நடக்குது, ஜென்மச்சனி நடக்குது, சொந்த தொழில் ஏதாவது நல்லபடியாக இருக்குமா, இல்லை எப்போதும் போலவே ஒரு சிரமத்தை கொடுக்குமா அப்படின்னு. கிடையாது, அப்படி யோசிக்க வேண்டாம். நீங்கள் don't think negative, நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல அம்சமாக நடந்திருக்கு. அது அவரோட இடமும் கூட. சொந்த வீட்டையே பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம். தொழிலில் ஜெயிப்பீங்கங்க, பயப்படாமல் தொழில் செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக தொழில் செய்யுங்க. அதுவும் உடல் உழைப்பு சார்ந்த தொழிலாக இருந்தால் பயங்கர ஹிட் ஆகும். கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்க, கட்டுமானத்துறை சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் எந்த தொழிலை, ஃபேக்ட்ரி தொழிலில் இருந்தாலும் சரி, எந்த தொழிலில் இருந்தாலுமே உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். அந்த தொழில் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுப்பார். ஆமாம், அதுலேயும் குரு பார்வை இருக்கிறதுனால அந்த தொழிலில் பெரும்பாலும் எந்த பிரச்சனையோ கசப்புக்களோ வந்தாலும் உடனே மாறிக்கிடும். சின்ன சின்ன இடையூறுகள் பிரச்சனைகள் வருதேன்னு சொல்லி பிஸ்னஸை இழுத்து மூடிடாதீங்க, கண்டினியூ பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். ஆமாம், சின்ன சின்ன விஷயங்கள் வரப்போக தான் செய்யும். அதனால் அதெல்லாம் பார்த்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமைப்பு உருவாகியிருக்குங்க. சரி, இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, திருமணம் அப்படிங்கிறது ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால பெரும்பாலும் திருமணங்களை தள்ளி வச்சுக்கிறது. இருந்தாலும் வயசு வந்துருச்சே, ஆமாம், 27 வயசு 30 வயசு ஆகுது, இனிமேல் எங்கே கொண்டு போய் தள்ளி வைக்கிறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரனுக்கு குருபார்வை இருக்குது அப்படின்னா தாராளமாக திருமணம் அப்படிங்கிறத செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, திருமணம் செய்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னாலும் திருமண அமைப்புகளை செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கும். இப்போ உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்த்துருவோம். முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி? சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் எந்த முடிவெடுக்க தாமதமானாலும் அந்த முடிவு தெளிவாகவும் நல்லாவும் இருக்கும், கௌரவத்தை கொடுக்கும். அதே போல் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அப்போ இவங்களை பொறுத்த வகையில் என்னென்னா வேலை தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இடமாற்றம் சம்மந்தப்பட்ட வேலைகளாக இருந்தால் இன்னும் சிறப்பை தரும். அப்போ டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கீங்க அல்லது இடமாறுதல் கேட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்து பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் நல்லா வாதம் பண்ணுவாங்க. வாதம் விவாதம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. ஆனால் பேச்சிலேயே எதிரியை கூட தன் வசப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமாக பேசக்கூடியவர். பிறர் பொருளை ரொம்ப ஈஸியாக கவர்ந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆமாம், கேட்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இவங்களை பொறுத்தவரையில் பிற்கால யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாமர்த்தியசாலி, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு சாதனை செய்யக்கூடியவர்களாக இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் அனைத்துமே வரும். வருமானத்துறையில் இருக்கிறதுனால வாக்குப்பளிதம் உண்டு. பேசுகிற விஷயத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிட்டு இயல்பாக நடந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், வருமானம் வரும்.
அடுத்து பாருங்க, ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு எத்திருக்கு அப்படின்னா தர்மப்பற்று கொண்டவர்கள், அதே நேரத்தில் நல்ல பேச்சுத்திறன், செயல்திறன், ஆற்றல் உடையவர்கள், எதிரியை கூட எதிரிகளால் கூட பாராட்டப்படக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இவங்க. இவங்களுக்கு பிடித்த மாதிரி நல்ல மனைவி, மக்கள், கணவர் அப்படிங்கிறது அமைவாங்க, சிறப்பை தரும். சரி, இவங்க விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க காலி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது இதெல்லாம் வாங்கலாம். பேப்பர் டாக்குமெண்டேஷன் ஒர்க்கு கொஞ்சம் சரி செஞ்சுக்கிட்டு வாங்கணும். கரெக்டாக இருக்காங்க லீகல் பார்த்துக்கிட்டு வாங்குங்க. இடம், வீடு, பூமி, சொத்து, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கி போடலாம். வாங்கக்கூடிய மாற்றம் இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், நுட்பமான கல்வி அறிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுக்கணுமாம்னா கண்டிப்பாக வயது மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்தே ஆகணும். ஏன்னா சறுக்கலான இடங்களில் ஏறையில் பழுக்கி விழுந்துடக்கூடாது. தண்ணி கிடக்கிற இடங்கள், படிக்கட்டுகள் இதெல்லாம் நடக்கையில் ஒரு கவனமாக காலூன்றி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஓகே, இவ்வளவு அமைப்புகள் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன இருக்குது, நீங்கள் பிறந்தப்ப என்ன மாதிரி கிரக அமைப்பில் பிறந்தீங்க, லக்கணம் என்ன, நட்சத்திரம் என்ன, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எந்த காலகட்டத்தில் எந்தெந்த அனுபவங்கள் உங்களுக்கு தேவை, ஆமாம், எப்போ நீங்கள் திருமணம் செய்யணும், எப்போ குழந்தை பிறக்கணும், எப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கணும், எப்போ நீங்கள் தொழில் செய்யணும், எப்போ வெளிநாடு வெளியூர் போகணும், எப்போ யோகா அமைப்புகள் உங்களுக்கு வேலை செய்யும், கடன் பிரச்சனைகள் எப்படி இருக்குது, எப்போ கடனை கட்டுவீங்க, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதக அடிப்படையில் எது எந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எது சார்ந்த வழிகாட்டுதல் சிறப்பை தரும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுடைய நம்பர்லேருந்து இந்த டிஸ்பிளேல கொடுக்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நல்லபடியாக பார்த்து ஒரு நல் வழிகாட்டுதலை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.